எது நடந்ததோ விதிப்படி நடந்தது எது நடக்கின்றதோ அது விதிப்படி நடக்கும் அதான் விதி என்னது டெஸ்டினி அது எங்களாக மாற்றியது சரியாக நடக்க நான் இன்றைக்கு எங்களை சார் அந்த சேர்த்து போய் கிடைக்க அதனால் சரியாக நடந்தது அது எது நடந்ததோ உங்களை வாய்க்காலும் சரியாக நடந்தது சொல்ல

வீதிக்கு வெளியால் அவன் படுத்துகிறீங்க வீட்டுக்கு அவன் சொல்லுறீங்க என்ன வீட்டுக்கு அது நேஞ்சர் என்ன நம்மளா அது எந்த தேசத்துக்கு போனாலும் நாம இருக்க முறையில் என்ன அது வீட்டுக்கு உள்ளாக்கி தான் வாழ்க்கை இலங்கையில் கூட விவாகரத்து மிகவும் அதிகம் இந்த நாடுகள் கனடா போன்ற நாடுகளில் கையோத்தம் கையை உயர்த்த முன்னே ஓட்டுவாங்க போட்டுக்கு ஆனால் இங்கே லேஸ் அடுக்கலாம்னு நினைப்பேன் எங்கள்ட நாட்டில விவாகர் திறக்கலாம் நான் இருபத்தெட்டு வருஷம் வாழ்ந்தேன் நீதித்துறை ஒரே ஒரு வழக்கை தான் யோசி கொடுக்குறேன் எங்க விவாகர் திறக்கிறாரு அதனாலே தான் கதையாங்கள் இங்கே

അച്ഛപ്പട <laughs> <laughs> இன்றைக்கு நான் வழங்குகிற தீர்ப்பு நாளைக்கு எனக்கு மரணத்தை ஏற்படுத்தும் என்று பிறர் சொல்கிறார்கள் நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம் இன்றைக்கு தீர்ப்பு இந்த மாதிரி ஒன்பது ஆண்டுகளிலிருந்து வவுனியா பொன்வென்ல அவர் பேச்சு பேசுகிறேன் நான் இரண்டு கல்யாணம் செய்தவன் என்று பேசின பள்ளிக்கூடம் பாடசாலை மாணவிகளுக்கு என்னென்ன ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போம் இருந்தது கொஞ்சம் அப்போ நான் சொன்னேன் தவறாக விளங்குகிறாரு நான் முதல் திருமணம் செய்ததை நீதிபதிப்பேன் இரண்டாவது திருமணம் செய்ததை நான் நினைவீன் ടന്നിൽ ഒണ്ടെ എന്ത വിവാഹത്തിൽ കൂടുതൽ മനവി എടുത്തേണ്ടത് ഇനിക്ക് നീതിപതി തൊഴിൽ എൻ്റെ ഉയർമൂച്ചു അത് എന്നോട് പിറന്നത് വളർന്നത് വളർന്നത് ഇതിയ പാത്രീങ്ങ തരല്ല അതെ നാട്ടിൽ അതിനെ വെമ്പില്ല അവരല്ല പ്ലമോഷൻ ഉണ്ട്

இப்ப எது நடந்ததோ சரியாக நடந்தது தமிழ்க்குள்ளதோ விதிப்படி நடந்தது விதி என்னது மாத்துவது சரியாக நடப்பேன் சென்று போய் கிடக்க அது சரியாக நடந்தது நல்ல அது எது நடந்ததோ முல்லை வாய்க்கால சரியாக நடந்தது சொல்ல முடியுமா